நாளும் கோளும் என்ன செய்யும்? நான் முருகன் இருக்கையில் குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே புரட்டாசி மாசம் எப்படா முடியும், ஐப்பசி மாசம் எப்படா வரும், நம்ம வாழ்க்கையில எப்படா வெற்றி கிடைக்கும், அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய ஐப்பசி மாத பெயர்ச்சி. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு, இப்ப ஐப்பசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் அனைவருக்குமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவி சார்பாக, நம்முடைய நிர்வாக சார்பாக அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. தீபாவளியை எல்லாருமே சிறப்பா கொண்டாடுங்க. ஐப்பசி மாசம் மூணாம் தேதி ரொம்ப விசேஷமான ஒரு எல்லாருமே நம்முடைய முன்னோர்கள் நினைச்சு தீபாவளியை அனைவருமே கொண்டாடுங்க. குழந்தைகள் இந்த வெடி இந்த பட்டாசு கொளுத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பயணிங்க. மற்றபடி தீபாவளி பண்டிகை ரொம்ப விசேஷமா இருக்கும் இந்த ஐப்பசி மாசத்துல. அடுத்து சஷ்டி முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான மாசம் இந்த ஐப்பசி மாசம். சஷ்டி அனைவருமே விரதம் இருந்து அனைவருமே முருகபெருமானுடைய அருள் கண்டிப்பா பெறுங்க. இதான் அந்த மாசத்துடைய விசேஷங்கள். மற்றபடி திருமண முகூர்த்தங்கள் நிறைய முகூர்த்தம் இந்த ஐப்பசி மாசம் இருக்கு. நல்ல காரியத்துக்கு இந்த மாசம் ரொம்ப நல்லது. நல்ல விஷயத்த கண்டிப்பா ஆரம்பிங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். இப்ப பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த ஐப்பசி மாசம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுப்பாரு கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் வீடியோ ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தான் இந்த விருச்சக ராசி. பொதுவா பாருங்க, விருச்சக ராசிக்காரங்க எதுலையுமே பாருங்க டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பாங்க. அது மாதிரி ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. விருச்சக ராசிக்காரங்க ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை முடிக்கணும் முடிக்கணும் தான் என்னன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். எப்படி ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. பயங்கரமா ஒரு விஷயத்த ஆழ்ந்து சிந்திப்பாங்க. இந்த இந்த ராசியுடைய குணமே பாருங்க, அந்த ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள், திறமையானவர்கள் எல்லாமே இந்த ராசியில பிறந்திருப்பாங்க. நல்ல ஒரு பயங்கரமான திறமையான குணம் இந்த விருச்ச ராசிகிட்ட பயங்கரமா இருக்கும். நல்ல ஒரு கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் பாருங்க இந்த விருச்ச ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும்.
அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத பலன் இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? தயவு செய்து இந்த மாசம் எல்லாருமே பாருங்க. ஐப்பசி மாசம் எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், எப்படா நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி எல்லாருமே விரும்புவாங்க. எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து இந்த ஐப்பசி மாசம் எடுத்தும் பண்ணிவாங்க. ஏன்னா புரட்டாசி மாசம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க, ஐப்பசி மாசத்துல எடுத்து ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்துக்கு, சுபகாரியத்துக்கு இந்த மாசத்தை எல்லாருமே விரும்பக்கூடிய மாசம் இந்த ஐப்பசி மாசம் மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட ஐப்பசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு? கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசிலே செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான், இதுல கும்ப ராசியில. ஐந்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் உச்சத்துல சஞ்சாரம் செய்வார் கடக ராசியில. பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் சிம்ம ராசியில. பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். பன்னிரெண்டாம் பாதத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் துலா ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. இதுல மூணு கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருது. ஒன்னு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே புதன் பகவான் அஞ்சாம் தேதிக்கு, ஐப்பசி மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வர்றாரு. அடுத்து செவ்வாய் வர்றதே பத்தாம் தேதிக்கு அப்புறம் வர்றாரு உங்க ராசிக்கு, ஐப்பசி மாசம் பத்தாம் தேதி. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு, அதுவும் சூரியோட வந்து இணைகிறார். சூரியன் சுக்கிரனுடைய இணைவு. உங்க ராசி அதிபதி ஆட்சி பலம் பத்தாம் தேதிக்கு அப்புறம், எப்ப ஐப்பசி மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலன் இருக்குது. கெட்டதை தயவு செய்து தூக்கி போட்டுருங்க. எந்த ஒரு கெட்ட விஷயம் இருந்தாலும் சரி, இந்த தீபாவளி முடிஞ்ச பிறகு எல்லாத்துக்குமே நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரை கெட்டதை தூக்கி போடுங்க, நல்ல விஷயம் உங்க பக்கம் வீடை தேடி வந்துகிட்டே இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா யாருடைய பிறப்பு ஜாதகத்துல செவ்வாய் பகவான் கெட்டு போய் இருந்தாருன்னா, அது எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய பிறப்பு ஜாதகத்துல சரியான ஒரு அமைப்புல லக்னாதிபதி கெட்டு இருந்தாலோ, தசாபுத்தி கெட்டு இருந்தாலோ, இப்ப செவ்வாய் பகவான் பலம் இழந்திருந்தாலோ, ஒரு விரைய செலவு, தொழில நஷ்டங்கள், உத்தியோகத்துல தடைகள், கடன் பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, ஏதாச்சும் வழக்கு பிரச்சனை, திருமணத்துல ஒரு மந்தமான தன்மைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த, குழந்தைகளுக்கு ஒரு செலவுகள், குடும்பத்துல நிறைய செலவுகள், ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தது யாருன்னா இந்த விருச்சக ராசி நம்ம சொல்லலாம். படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை, ஜனவரி மாசத்துல இருந்து எந்த காரியம் எடுத்தாலும் சரியில்லை. இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தது யாருன்னா இந்த விருச்சக ராசியா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, அடுத்து வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்றவங்க, ஏதாச்சும் திடீர்னு உடம்புல ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவு பார்க்கறது, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு மனக்குழப்பத்துக்கு போனது யாருன்னா நீங்களாம் இருப்பீங்க. இதெல்லாம் எப்ப தெரியுமா? நாற்பத்தஞ்சு நாள் மேக்ஸிமம் ஒரு நாற்பது நாள் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவீங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், விரைய செலவு எதுவுமே ஒரு நிரந்தரமா ஒரு மனக்குழப்பத்துக்கு போயிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருங்க? நீங்க தான்.
விருச்சக ராசிக்காரர் நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. ஏன் இப்ப நல்லது நடக்கும் தெரியுமா? ராசி அது எப்படி உங்க மேல நிக்கிறாரு, மிக பெரிய லாபம், இன்கம் லாபம் பயங்கரமா இருக்கும். நான் முதல் பலன் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சொத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா இப்ப அரசாங்கம் சம்பந்தமா மூவ் பண்ணி பாருங்க. அந்த சொத்துல பிரச்சனை சரியாலனா என்னன்னு கேளுங்க. என்ன காரணம், ஏன் இப்ப சொத்து சார்ந்த பிரச்சனை இப்ப எடுத்தோன்னு நீங்க அதை சொல்றீங்க? செவ்வாய் வர்றாருன்னா மண்மனை வீட்டுக்கு வருதுன்னு அர்த்தம், உங்க வீட்டுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்ப மண்மனை சம்பந்தமாக, சொத்து சம்பந்தமாக, வண்டி சம்பந்தமாக, வாகனம் சம்பந்தமாக, இடம் சம்பந்தமாக இதுல உள்ள வில்லங்கம் எல்லாமே சரியாகும். வழக்குகள் சரியாகும். நல்லா பாத்துக்கணும். புதன் அங்க சேர்ந்திருக்காருன்னா இங்க வழக்குகள் உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆயிரும். அஞ்சாம் தேதிக்கு அப்புறம், ஐப்பசி மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு சொத்துல வழக்குகள் இருந்தால் சரியாகும். ஏன்னா குருவும் ராசியை பார்க்கிறார், ரெண்டாம் வீட்டு அதிபதி பார்க்கிறார். நகை, பணம், பொருள், நகை சேமிப்பு அதிகமா இந்த மாசத்துல ஐப்பசி மாசம் உங்களுக்கு அதிகமா இருக்கும், பாத்துக்கோங்க. கடன் தலைக்கு மேல இருந்தாலும் நீங்க அடைச்சிருவீங்க. கடன் சுமை இருக்காது, பகை சுமை இருக்காது. உடம்பு ஆரோக்கியத்துல சூப்பரா இருக்கும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். இதை எழுதிய வச்சுக்கோங்க. வேலை கிடைக்காத அனைவருமே, வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன், நல்ல வேலை, சூப்பரான வேலை, நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை. பதினோராம் வீட்டை போய் சேர்ந்திருக்கனால வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களாம் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு பக்கமாயும் பக்காவாமையும். அது இல்லாம நிறைய பேருக்கு இந்த விசா பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, வெளிநாட்டுல உள்ளவங்க, அந்த பிரச்சனை சரியாகும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு சூப்பரா இருக்கும் பாருங்க. எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் இங்க சொல்லவல்ல. இந்த விருச்சகத்துக்கு நல்ல நேரம் நெருங்கிருச்சு பாத்துங்க. மருத்துவத்துறை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க நிறைய பேர் பாருங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, புதுசா தொழில் பண்றாங்கன்னா இப்ப நிறைய பேர் பிள்ளையார் சொல்லி போட்டு பாருங்க. செவ்வாய் வந்து ஆட்சி பலம் ஆயிட்டாருன்னா கண்டிப்பா தொழிலை பண்ண ஆரம்பிச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அம்மா அப்பாவுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்குமே அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதி பாருங்க, ரிசல்ட் செம்ம ரிசல்ட் பாத்துங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி எடுக்கணும்? கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இதுல எந்த கெட்டதும் இல்லை. இப்பதான் நல்ல நேரமே உங்களுக்கு ஆரம்பிக்குது பாத்துக்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுப்பார். நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? அதுல முதல் நட்சத்திரமே சித்திரை நட்சத்திரம். பொதுவா பாருங்க, சாரி விசாக நட்சத்திரம் ஃபர்ஸ்ட் நட்சத்திரம். விசாகத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஜெயிக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாத்த மாட்டீங்க. உங்கள்ட்ட நல்ல திறமை இருக்கு தெரியுமா விசாகத்துல பிறந்தவங்களுக்கு. இவங்களுக்குள்ள திறமை யாருக்குமே இருக்காது. ஒரு நல்ல ஒரு கேரக்டர், நம்பி ஒருத்தர் உதவி பண்ண உங்களை மாதிரி யாரும் உதவி பண்ண முடியாது. விசாகத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே லைஃப்ல சூப்பரா இருக்கு பாருங்க. இடம், வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், சுப செலவு சார்ந்த விஷயம், சுபகாரியம் சார்ந்த விஷயம், ஒரு நல்ல விஷயம், எதிர்பார்த்த ஒரு லாபம், வருமானம் எல்லாமே பக்கவா இருக்கான சுபகாரியம் சுப செலவு ஏதோ பண்ண போறீங்க, பாத்துக்குங்க.
உத்தியோகத்துல வருமானம், பொருளாதார வருமானம் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப நல்ல ஒரு பக்காவான டைம் பார்த்துங்க. இந்த ஐப்பசி மாசம் மட்டும் விசாகத்துல பிறந்தவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கலைத்துறையில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அடுத்து அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே பாருங்க, திறமையான குணம் இருக்கும். நல்ல உழைப்பாளிகள். உங்களை மாதிரி யாரும் கடுமையா உழைக்கவே முடியாது. உங்களை மாதிரி யாரும் உழைப்புக்கு யாருமே இல்லை. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அனுசத்துல பிறந்தவங்க பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் வேலையும் தொழிலையும் கூட்டு தொழிலையும் நிறைய நண்பர்கள் பழக்க நிறைய தடைகளை சந்திச்சு யாருன்னா நீங்க தான். இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, சுப செலவு பண்றது, சுபகாரியம் பண்றது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது, உத்தியோகத்துல உயர் பதவியை பார்க்கறது எல்லாமே பக்கா அமையுது. அதாவது அனுசத்துல பிறந்தவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம் குடும்பத்துல நடக்கும் போது பாத்துக்கங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாம் நல்லா இருக்கும். படிப்புகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பை நல்ல பேர் எடுப்பீங்க. நல்ல விஷயம் தேடி வரும். யாருக்கு? அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க இரும்பு சார்ந்த வேலை, மெக்கானிக்கல் வேலை, ஐடிஐ ஃபீல்டு, பெரிய பெரிய தொழில் பண்ணக்கூடியவர்கள்லாம் சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், நல்ல அறிவான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே பயந்தது போதும். நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும். லாப வருமானத்துல எந்த ஒரு குறை இல்லாம சூப்பரா இருக்கும். நான் சொல்றது கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்க்கை இருக்கு. பொருளாதாரம், வீடு, இடம், லாபம், வருமானம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, வழக்கு பிரச்சனை இருக்காது. எல்லா இதுலயுமே ஜெயிக்கக்கூடிய காலமாக கண்டிப்பா இந்த கேட்டை நட்சத்திரம் சூப்பரா இருக்கும். லைஃப்ல எல்லாமே வெற்றி மட்டும்தான் உங்க வரும், உங்க பக்கம் வரும். தோல்விகள் இனிமே வராது. நல்ல ஒரு முயற்சி எடுத்து பாருங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். கேட்ட எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது. வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.